அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. இந்த நிகழ்விலே இன்றைய கதாநாயகனாக இங்கு வீற்றிருக்கின்ற எங்களது அனைவரினதும் அன்பையும் மதிப்பையும் பெற்ற எனது ஆசான், எங்களது ஆசான் உஸ்தாத் அகார் சார் அவர்களே, மற்றும் இந்த சபையிலே வீற்றிருக்கின்ற விசேட அதிதிகளே, இந்த சபையை அலங்கரிக்கின்ற எமது சமூகத்தின் முக்கியமான முத்துக்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, அன்புள்ளம் கொண்டவர்களே, எனது நண்பர்களே, அனைவருக்கும் முதலில் எனது சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. எனக்கும் உஸ்தாத் அகார் சார் அவர்களுக்கும் இருந்த உறவு 40 வருடத்துக்கு மேற்பட்ட உறவு. 1987ஆம் ஆண்டு நான் அவரை முதலாவது நான் சந்தித்தேன். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் நான் இந்த இடத்திலிருந்து பேசுகின்றேன் என்று சொன்னால் அதற்கும் பல ஜாமியா நலிமியாவின் உஸ்தாதுகள் காரணமாக இருந்தார்கள். அந்த வகையில் அந்த உஸ்தாதுகளின் வரியில் மிக முக்கியமான ஒரு இடத்தை உஸ்தாத் அகார் சார் அவர்கள் வகிக்கின்றார். 1980ஆம் ஆண்டு நான் ஓலவல் முடித்துவிட்டு எனக்கு நலிமியாவுக்கு போவதற்கு ஆசை இருந்தது. நாங்கள் போனோம், நானும் என்னோட வாப்பாவும் போனோம். அதே நேரம் எனக்கு ஒரு ஆசை இருந்தது, நான் வைத்தியனாக வர வேண்டும் என்று சொல்லி. அங்கு போய் பார்த்த பொழுது எனக்கு disappointed, I was disappointed on that day. அவர்கள் சொன்னார்கள், இங்கு பயோசயின்ஸ் படிக்க இயலாது, பிஏ தான் படிக்கலாம். எனக்கு இப்போ ஒரு ப்ராப்ளம், நான் மெடிசின் செய்கிறதா இஸ்லாம் படிக்கிறதா? எப்படியோ அல்லாஹு தாலா அந்த ஒரு துறையை எனக்கு தெரிவு செய்து நான் பயோசயின்ஸ் படிக்க வேண்டும் என்ற ஆசை எனக்கு ஆழமாக இருந்ததால் நான் அந்த துறையை தெரிவு செய்து வந்தேன். இருந்தபோதும் நான் அடிக்கடி சொல்வதுண்டு, பல, அதாவது ஜாமியா நலிமியாவுக்கும் எனக்கும் நிறைய உறவுகள் இருக்கின்றது. அதிலே நான் ஒரு எக்ஸ்டர்னல் கிராஜுவேட் என்று நான் சொல்லுவேன். நான் அங்கு பதிவு செய்யாத, எனது பெயர் அங்கு பதிவில் இல்லாவிட்டாலும் கூட நான் அந்த ஜாமியாவின் உஸ்தாத்மார்களோடு நிறைய நெருங்கி பழகி அவர்களிடம் நான் கற்ற பல பாடங்களை கற்றிருக்கின்றேன். அதனால் தான் என்னால் இந்த இடத்திலே இன்று இங்கே இடத்திலே வந்து ஒரு பேச முடியுமாக இருக்கின்றது. நான் இந்த இடத்திலே ஒரு வைத்தியனாக பேசவில்லை. ஆனால் இந்த இடத்திலே நான் இந்த இஸ்லாமிய சிந்தனையை சுமந்து வந்திருக்கின்ற இந்த இஸ்லாமிய சிந்தனையை பெற்ற அந்த பின்னணியிலிருந்து பேசுகின்றேன். எனவே அந்த வகையில் அது மாத்திரமல்லாமல் இதனையும் நான் சொல்லியாக வேண்டும். ஒருமுறை நலீம் ஹாஜியார் அவர்களை நான் சந்தித்திருக்கின்றேன் வெள்ளவத்து வீட்டில். அப்பொழுது அவர்கிட்டையும் நான் சொன்னேன், அந்த டைமில் நான் ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டாக இருந்தேன். அப்பொழுது நான் சொன்னேன், நானும் நலிமியாவுக்கு வர வேண்டும் தான் ஆசைப்பட்டேன். ஆனால் நான் இப்போ மெடிக்கல் காலேஜில் இருக்கிறேன். இருந்தாலும் நான் நலிமியா உஸ்தாத்மார்களோடு தான் நெருக்கமாக இருந்து நான் பல பல விஷயங்களை படித்துக் கொள்கின்றேன் என்று சொன்னேன். அவர் அந்த இடத்தில் ஒரு விஷயத்தை சொன்னார். அவர் சொன்னார், தம்பி, எனக்கு ஒரு குர்ஆன் வசனத்துக்கு தஃப்சீர் சொல்ல தெரியாது, எனக்கு ஹதீஸுகளுக்கு விளக்கம் சொல்ல தெரியாது. ஆனால் இந்த நாள் ஜாமியா நலிமியாவில் படித்த ஒரு பிள்ளை, இப்படி தான் சொன்னார், ஜாமியா நலிமியாவில் படித்த ஒரு பிள்ளை உலகத்தில் எங்கேயாவது போய் ஒரு இஸ்லாத்தை பற்றி, குர்ஆனை பற்றி, ஹதீஸை பற்றி சொல்ல போக்கில் அந்த நன்மை எனக்கும் கிடைக்கத்தானே வேணும் என்று சொன்னார். What an investment, சுப்ஹானல்லாஹ், what an investment. ஒரு முறை நான் யூகேயில் இஸ்லாமிக் ஃபவுண்டேஷனில், அது 50 வருடங்கள் பழமையான ஒரு ஃபவுண்டேஷன், அல்ஹம்துலில்லாஹ் இப்பொழுது நான் சேர்மனாக இருக்கிறேன். அதில் அகார் சார் அவர்களோட நிறைய நலிமிகள மீட்டிங்கள் நடக்கும், ட்ரைனிங் ப்ரோக்ராம் நடக்கும், இஜ்திமாக்கள் நடக்கும், பலதுகளை நான் கலந்து கொண்டிருக்கிறோம். ஒரு முறை நான் பார்த்தேன், அந்த ஸ்டேஜில் 4 நலிமிகள், சார் அகார் உட்பட, இவர்கள் அந்த இஸ்லாத்தின் செய்தி அந்த மேற்கத்திய உலகத்திலே, அந்த லெஸ்டர்லே, மார்க்ஃபீல்ட் நகரத்திலே அது அந்த இஸ்லாத்தின் செய்தி கொடுக்கப்பட்டு அந்த ஒளி வீசப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த சந்தர்ப்பத்திலே நான் I was on the you know I was in the audience, நான் ஆடியன்ஸாக இருந்தேன். அந்த இடத்துல எனக்கு நலீம் ஹஜார் ஞாபகம் வந்தார்.
அவர் சொன்னாரே, உலகத்தில் எங்கேயாவது இவங்க சொல்ல போகல எனக்கு கிடைக்கும் என்று சொல்லி, அது எனக்கு ஞாபகம் வந்துச்சுது. I literally I cried. இது மாதிரி நான் இத்தாலியில் பார்த்திருக்கிறேன், யூகேயில் பார்த்திருக்கிறேன், அமெரிக்காவில் பார்த்திருக்கிறேன். பல இடங்களிலே இது நடக்கின்றது. இந்த நலிமிகள், இந்த தீனின் இந்த லைட்டை சுமந்த இவர்கள் இதனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் அந்த நாங்கள் நலிம் ஹாஜியாருக்கும் அல்லாஹ் மாஃபிர்லஹு வரஹமஹு என்ற அந்த துவாவோடு இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு தந்த ஏற்பாட்டு குழுவுக்கும் நன்றி சொல்லி நான் ஆரம்பிக்கின்றேன். எனக்கு 20 நிமிடம் தான். ஆனால் இது எப்படின்னு சொன்னால், ஒரு பசிபிக் சமுத்திரத்தை ஒரு கிளாஸில் எடுத்து தாங்கன்னு சொன்ன மாதிரி ஒரு ரிக்வெஸ்ட் எனக்கு, ரைட்? இந்த புத்தகத்தை வாசித்து நான் 3 முறை ஏற்கனவே வாசிட்டேன். சாஃப்ட் காப்பியில் தான் வாசித்தேன். இன்றைக்கு தான் இது கிடைச்சிது. அப்போ இது எப்படி 20 மினிட்ஸில் சொல்லணும்னு எனக்கு தெரியாது. But I will try my best. I will take all my effort to do that, இன்ஷா அல்லாஹ். ஸோ இந்த புத்தகத்தில் இன்றைக்கு இந்த புத்தகம் வெளியிடப்பட்டாலும் கூட, இது இன்றைக்கு இது டெலிவரி ஆனாலும் கூட, it was born today, but I can see இதுக்கு பின்னால் ஒரு கற்பகாலம், மிக நீண்ட காலம் இருந்திருக்குது. இது திடீரென பாராசூட்லேருந்து வந்து இறங்கின புத்தகம் அல்ல. இதுக்கு பின்னால் இது எத்தனையோ ஆண்டு காலமாக ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில், மற்ற மற்ற சோஷியல் மீடியாவில், எஸ்எல்பிசியில் இங்கெல்லாம் நடந்த இந்த நிகழ்ச்சிகள், நிகழ்வுகள் எல்லாம் இங்கே தொகுக்கப்பட்டிருக்கின்றது. அதில் இருக்கின்ற அந்த முக்கியமான அந்த முத்துக்கள் இங்கே கலெக்ட் பண்ணப்பட்டிருக்கின்றது. அதையெல்லாம் சேர்ந்து 100 வாழ்க்கை பாடங்கள் என்று இதுக்கு பெயர் வைக்கப்பட்டிருக்கின்றது. இது வாழ்க்கை தத்துவங்கள் அல்ல. இதில் நீங்கள் பார்த்தா நிறைய தத்துவங்கள் இருக்குது. ஆனால் அது தத்துவங்களாக சொல்லப்படவில்லை. அந்த தத்துவங்கள் எல்லாம் வாழ்க்கை பாடங்களாக சொல்லப்பட்டிருப்பது இந்த நூலாசிரியரின் அந்த தத்துவங்களை ஒரு நடைமுறை பாடங்களாக மாற்றுகின்ற அந்த திறனுக்கு இந்த நூல் ஒரு ஆதாரம் என்று நான் நினைக்கின்றேன். உண்மையிலே இந்த நூல் பார்க்கின்ற பொழுது இது அழகாக டிசைன் பண்ணப்பட்டிருக்கின்றது, அழகாக பிரிண்ட் பண்ணப்பட்டிருக்கிறது, குவாலிட்டியாக பிரிண்ட் பண்ணப்பட்டிருக்கின்றது. அதில் டேலண்ட் பிரிண்டர்ஸ் இதனை பிரிண்ட் பண்ணியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் நாங்கள் நன்றி கூற வேண்டும். They done a good job. இந்த நூலின் 100 வாழ்க்கை பாடங்கள் இருக்கின்றன. அது வாரந்தோறும் ஒரு வாழ்க்கை பாடம் என்று ஒரு பாட்காஸ்ட் நான் நினைக்கிறேன் உஸ்தாத் அவர்கள் செய்தார்கள். அது வாரந்தோறும் ஒரு வாழ்க்கை பாடம், அந்த 100 வாழ்க்கை பாடங்களாக இன்று இருக்கின்றன. இதிலே நான் நினைக்கின்றேன் இந்த 100 வாழ்க்கை பாடங்களையும் நாங்கள் தொடர்ந்து, அதாவது என்னை பொறுத்து நான் என்றால் இது 3 முறை நான் வாசித்து முடித்தேன். ஆனால் 3 முறையும் ஃப்ரம் கவர் டு கவர் நான் வாசித்தேன். It was so interesting to read. ஆனால் நான் நினைக்கிறேன், ஆனால் அவர் எதிர்பார்க்கிறது அதுவல்ல. இந்த நூலிலே எதிர்பார்க்கப்படுறது இதுக்கு பின்னால் இருந்த அந்த திரட்டப்பட்ட பல விஷயங்கள். இந்த நூல் அதாவது பல ஆண்டு காலங்களாக, பல தசாப்தங்களாக அவர் உஸ்தாத் அவர்களுடைய அந்த சமூக தாவா பணியிலே பெற்றவற்றையெல்லாம் இதிலே திரட்டி இருப்பதனால், ஆனால் இதிலே ஒவ்வொரு பாடமாக நாங்கள் படித்து சிந்தித்து ஆழமாக பார்க்க வேண்டிய ஒரு பல தலைப்புகள் இதிலே இருக்கின்றன. அதனை அவர்கள் முன்னுரையிலும் சொல்லியிருக்கின்றார். இந்த 100 பாடங்களையும் ஒவ்வொன்றாக சொல்லப்போனால் எனக்கு நேரம் போதாது. இருந்தாலும் அதில் இருக்கின்ற சில தலைப்புகளையும் மொத்தமான சில விடயங்களையும் சொல்லும் பொழுது எனது 20 நிமிஷம் முடியும் என்று நான் நினைக்கிறேன். இதில் முதலாவது தலைப்பும் கடைசி தலைப்பும் நான் கொஞ்ச நேரம் வாசித்து கொஞ்சம் டைம் எடுத்து நான் அதை பற்றி யோசிக்கிறதுக்கு, சிந்திக்கிறதுக்கு. இந்த நூலில் நான் எப்படி பார்க்குறேன்னு சொன்னால், இந்த முதலாவது தலைப்பு வஹியே தீர்வு என்ற தலைப்பு. That's the best. அது அதாவது முதலாவது தலைப்பாக வாரத்துக்கு இதை தவிர வேறு என்ன தலைப்பு? வஹியே தீர்வு. நாங்கள் பார்க்குறோம், இதில் நிறைய நாங்கள்லாம் படித்தவர்கள் இருக்கிறோம். ஒரு அகடமிக் ரைட்டிங்னு எழுத போக்கில், if you want to write an essay, you need to have the, there's a system to do that, right? Introduction, body passage, conclusion. அந்த பாடி பேசேஜ் எழுதுகிற நேரம் ஒவ்வொரு பேசேஜும் ஒவ்வொரு பந்தியும் ஒரு செய்தியை சொல்லணும். அதில் முதலாவது சென்டென்ஸ், அதை நாங்கள் டாபிக் சென்டென்ஸ்னு சொல்லுவோம். அதுக்கு பிறகு அந்த டாபிக் சென்டென்ஸ் அந்த பேசேஜில் அந்த அந்த பேராகிராஃபோட முக்கியமான செய்தியை சொல்லும். அதை தொடர்ந்து ஒவ்வொரு சப்போர்ட்டிவ் சென்டென்சஸ் எழுதி நாங்கள் அந்த பேசேஜை முடிச்சு கொள்வோம். அது மாதிரி நான் நினைக்கிறேன், இந்த முழு புத்தகத்தையும் ஒரு பேசேஜாக பார்த்தோம் என்று சொன்னால், இதில் முதலாவது இந்த பாடம் வஹியே தீர்வு என்ற பாடம் ஒரு டாபிக் சென்டென்ஸாக இருக்கிறது. அதன் விளக்கமாக அந்த பேசேஜை விளங்குவதற்குரிய அந்த சப்போர்ட்டிவ் சென்டென்ஸாக அதுக்கு பின்னால் இருக்கிற அந்த 99 பாடங்களும் இருப்பது போல் எனக்கு தெரிகிறது. இந்த வஹியே தீர்வு நிச்சயமாக எங்களுக்கு தெரியும். உலகத்திலே வாழுகின்ற பொழுது நாங்கள் எதிர்நோக்குகின்ற எல்லா சவால்களுக்கும், அது தனிப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், சமூக பிரச்சனையாக இருக்கலாம், இந்த உலகத்தின் பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு வஹி என்பது எங்களுக்கு நன்றாகவே தெரியும். அந்த வஹி தெரியும், அந்த அந்த தெரிந்திருந்தும் கூட நாங்கள் அதனை இன்னும் நடைமுறைக்கு கொண்டு வரவில்லை. எனவே அந்த செய்தியை உஸ்தாத் அவர்கள் முதலாவது சொல்லி, இரண்டாவதாக இன்னும் ஒரு முக்கியமான செய்தியை சொல்கின்றார் இரண்டாவது தலைப்பிலே. இது சிந்தித்தல் ஒரு வணக்கம். நான் ஒவ்வொரு தலைப்பாக சொல்லவில்லை, நான் முக்கியமான சில விடயங்களை நான் ஹைலைட் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
நோன்பு பிடிப்பது, தொழுவது, ஜக்காத்து கொடுப்பதெல்லாம் வணக்கம் என்று நாங்கள் தெரிந்திருக்கிறோம். அதில் எந்த விதமான கண்ட்ரவர்சியும் இல்லை, அது எல்லாரும் தெரிந்த விஷயம். ஆனால் சிந்தித்ததிலும் ஒரு வணக்கம், சிந்திக்கிறது ஒரு இபாதத் என்ற செய்தியை மிக அழகாக இதிலே சொல்லியிருக்கின்றார். அதற்கு அவர் எடுத்திருக்கின்ற எவிடன்ஸ் சூரா ஆல இம்ரானிலே வருகின்ற இந்த ஆயா, அல்லதீன யதுகுரூன அல்லாஹ கியாமன் வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம் வ யதஃபக்கரூன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த். இது ஆல இம்ரானிலே வருகின்ற ஒரு அழகான ஒரு பேசேஜ். அதிலே அல்லாஹ் தஆலா மிக தெளிவாக சொல்லுகின்றான், அல்லதீன யதுகுரூன, உலுல் அல்பாபுகளை பற்றி சொல்லுகின்ற பொழுது அவர்கள் யதுகுரூன அல்லாஹ, அவர்கள் அல்லாஹ்வோடு திக்ரோடு இருப்பார்கள். இது ஃபிஅல் முலாரியில் இருக்குது. யதுகுரூன அல்லாஹ பிரசன்ட் டென்ஸில் அல்லாஹ் தஆலா சொல்றான். அவர்கள் திக்ரோடு இருந்தார்கள் அல்ல, இருக்கிறார்கள், இருப்பார்கள், தொடர்ந்தும் திக்ரோடு இருப்பார்கள். யாரு? யதுகுரூன அல்லாஹ கியாமன், நின்று கொண்டிருந்தாலும், வகுஊதன் இருந்து கொண்டிருந்தாலும், வஅலா ஜுனூபிஹிம் சாய்ந்து கொண்டிருந்தாலும், வயத்தஃபக்கரூன ஃபீ ஹல்கி ஸமாவாத்தி வல் அர்த், அல்லாஹ் வானம் பூமியின் படைப்பை ஃபிக்ர் பண்ணிக்கொண்டு சிந்தித்து கொண்டு அவர்கள் திக்ரோடு இருப்பார்கள் என்ற அந்த குர்ஆன் ஆயாவை ஆதாரமாக எடுத்து உஸ்தாத் அவர்கள் நீங்கள் சிந்திக்க வேண்டும், அப்படி சிந்திப்பது நீங்கள் செய்கின்ற ஒரு இபாதத் என்ற செய்தியை மிக அழகாக இதிலே சொல்லிக் கொண்டிருக்கின்றார். தொடர்ந்தும் மூன்று வகை அறிவு வேண்டும் என்று சொல்லுகின்றார். இது இல்முல் பி ஹல்கிஹி, இல்மும் பி அம்ரிஹி வ நஹீஹி, இல்மும் பிஹி. படைப்பை பற்றிய அறிவு, நவீன சிந்தனைகள், நவீன அறிவுகள், வஹியுடைய அறிவு, அல்லாஹ்வை பற்றிய அறிவு, இந்த எல்லா அறிவுகளும் சேர்ந்ததுதான் அறிவு. இந்த அறிவை நாங்கள் பெற வேண்டும் என்ற அந்த செய்தியை ஆணித்தரமாக இந்த இடத்திலே அவர்கள் சொல்லுகின்றார்கள். இன்னும் மறப்போம் மன்னிப்போம் என்ற ஒரு தலைப்பிலே இன்னும் இடையிலே நான் சில தலைப்புகளை நான் விட்டு படுகின்றேன் என்றால் எல்லாத்தையும் எங்களுக்கு only highlight, telling few highlights because I'm conscious about the time. மறப்போம் மன்னிப்போம் என்றதற்கெல்லாம் இதிலும் கூட ஒரு விஷயத்தை நான் பார்க்கிறேன். உஸ்தாத் அவர்கள் இந்த வாழ்க்கை பாடம் ஒவ்வொரு பாடத்துக்கும் ஒரு குர்ஆனிய ஆயாத்தை ஆதாரமாக எடுத்திருக்கிறார். இது சாதாரண பாடம் அல்ல, இது ஒரு சித்தாந்தமாக அதை சொல்லவில்லை. அந்த ஆயத்தில் இருக்கின்ற செய்தி, அந்த ஆயத்தில் இருக்கின்ற இன்டலெக்சுவல் மெசேஜ், அந்த குர்ஆனிய ஆயத்தில் இருக்கின்ற intellectual message, spiritual message, emotional message, இந்த எல்லா மெசேஜ்களையும் எடுத்து அவர் இந்த காலத்துக்கு ஏற்றவாறு அதை கான்டெக்சுவலைஸ் பண்ணி அதை எழுதியிருக்கிறது. That's one of the best presentation, மாஷா அல்லாஹ். இதிலே மறப்போம் மன்னிப்போம் என்றதற்கும் இன்னும் சூரா ஆல இம்ரானிலிருந்து அவர் ஒரு ஒரு ஆயாவை எடுத்திருக்கின்றார். அதிலே அவர் சொல்லுகின்றார், அல்லதீன யுன்ஃபிகூன ஃபீ சர்ராய் வல்லர்ராய் வல் காலிமீன அல் கைல வல் ஆஃபீன அனின் நாஸ் அல்லாஹு வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். பியூட்டிஃபுல் ஆயா. இதிலே அதாவது மனிதர்களை மன்னிப்பது ஒரு சொர்க்கவாதியின் அடையாளம் என்ற அந்த செய்தியை சொல்வதற்கு அவர் இந்த ஆயாவை எடுத்திருக்கின்றார். இதிலே அல்லதீன அவர்கள் யாரு? அவர்கள் இதற்கு முன்னால் அந்த ஆயத்திலே வருவது சொர்க்கவாதிகளை பற்றி. சொர்க்கவாதிகளை பற்றி சொல்லி அவர்கள் காலிமீனல் கைல, அவர்கள் கோபத்தை விழுங்குவார்கள். வல் ஆஃபீன அனின்னாஸ், மனிதர்களை மன்னிப்பார்கள். வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். இப்படியான நாங்கள் வாழ்க்கையிலே நடைமுறையிலே பல சந்தர்ப்பங்களில் எங்களுக்கு கோபம் வரும், பிரச்சனைகள் வரும். ஆனால் அப்படி வருகின்ற பொழுது பலர் நாங்கள் ஒரு பிழையான வேலை செய்வது வழக்கம். ஒரு தற்காலிகமான பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு நாங்கள் பலர் எடுக்கின்றார்கள். அதனால் தான் இன்றைக்கு குடும்பத்திலே ஃபேமிலிகளிலே நிறைய டிவோர்ஸ் நடக்கின்றது. பலர் டிவோர்ஸ் நடப்பதற்கு மிக முக்கியமான காரணம் அவர்கள் ஒரு தற்காலிக பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு எடுக்கின்றார்கள். ஆனால் இந்த பாடத்திலே உஸ்தாத் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இந்த குர்ஆனை ஆயாவை சொல்லி நீங்கள் காலிமீனல் ஆயில உங்கள் கோபத்தை நீங்க விழுங்குங்க. வல் ஆஃபீன் அனின் நாஸ், அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், அதை உஸ்தாத் அவர்கள் கோட் பண்றார்கள். வல் ஆஃபீன் அனின் நாஸ், மனிதர்களை மன்னிங்க. ஏன் தெரியுமா நீங்க இதை செய்யணும்? Not because of that person, that maybe that person deserves to be forgiven. That's not our problem. That's not our problem. We have to forgive them. We have to swallow our anger. You know why? For the next reason. Wallahu yuhibbul muhsinin. இது ஒரு முஹ்சினின் பண்பு. இந்த பண்புள்ள மனிதர்களை அல்லாஹு தஆலா விரும்புகிறான். So that is the reason, not because that person deserves to be forgiven. So அந்த கருத்தை சொல்லுகின்ற இந்த ஆயாவை கொண்டு வந்து மறப்போம் மன்னிப்போம் என்ற தலைப்பிலே உஸ்தாத் அவர்கள் இதனை மிக அழகாக சொல்லுகின்றார்கள். தொடர்ந்தும் நல்லுறவு பேணுவோம், குடும்பங்களின் உறவுகளை பேணுவதை பற்றி சொல்லுகின்றார்கள். லா யதுகுலுல் ஜன்னத காத்திஉன் என்ற அந்த ஹதீஸை கொண்டு வந்து, அதாவது காத்தியா, குடும்ப உறவுகளை துண்டிக்கிறவர் அவர் லா யதுகுல், அவர் போக மாட்டார் சொர்க்கவுக்கு, லா யதுகுல் ஜன்னா, சொர்க்கத்துக்கு போக மாட்டார் என்ற ஹதீஸை கொண்டு வந்து அந்த தலைப்பிலும் ஒரு அழகான செய்தியை அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். சோதனைகள் ஒரு தொடர்கதை என்று வாழ்க்கையின் யதார்த்தத்தை சொல்லுகின்றார்கள். நிதானம் தேவை என்பதை சொல்லுகின்றார்கள். இன்பமும் துன்பமும் நன்மை தரும் மென்மை. This is again another beautiful thing. அதாவது ஒரு மனிதன் ஒரு மென்மையான உள்ளம் கொண்டவராக இருக்க வேண்டும் என்ற செய்தியை அழகாக இதிலே சொல்லுகின்றார். இதிலே ஒரு ஹதீஸை கொண்டு வருகின்றார். ஆயிஷா, யா ஆயிஷா இன்னல்லாஹ ரஃபீகுன் யுஹிப்பு ரிஃப்க. What a beautiful hadith. யா ஆயிஷா, ஆயிஷா அவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், இன்னல்லாஹ ரஃபீகுன், அல்லாஹு தஆலா மென்மையானவன்.
யுஹிப்பு ரிஃப்க, அவன் மென்மையை விரும்புகின்றான் என்ற அந்த ஹதீஸை கொண்டு வந்து இந்த பாடத்திலே ஒரு அழகான பாடத்தை எங்களுக்கு அவர் சொல்லித் தருகின்றார். அதற்கு மேலால் அந்த ஹதீஸுக்கு மேலால் சூரா ஆல இம்ரானில் இருக்கிற இன்னும் ஒரு குர்ஆன் ஆயாவை அவர் கொண்டு வருகின்றார். நான் நினைக்கின்றேன் இந்த குர்ஆன் ஆயா உஹது யுத்தத்தின் பின்னணியிலே வந்த ஒரு மிக முக்கியமான ஒரு குர்ஆன் ஆயா, ஃபபிமா ரஹ்மத்தி மினல்லாஹி லின்த லஹும், அதாவது நாங்கள் மென்மையானவர்களாக இருக்க வேண்டும், எமது உள்ளம் மென்மையாக இருக்க வேண்டும் என்ற அந்த பாடத்தை ஒரு அழகாக அதில் படித்து தருவதற்கு இந்த குர்ஆனிய ஆயாவையும் ஹதீஸையும் கோட் பண்ணியிருப்பது மிகவும் அழகாக இருக்கின்றது, மிகவும் அர்த்தமுள்ளதாக இருக்கின்றது, இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்கின்றது. ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹ், அல்லாஹ்வின் ரஹ்மத்தின் காரணமாக லின்தலஹும், நீங்கள் லின்தலஹும், நீங்கள் ஒரு இனிமையானவராக, சாஃப்டானவராக, ஒரு சாஃப்டான இனிமையான ஒரு உள்ளம் கொண்ட ஒரு மனிதராக நீங்கள் இருக்கிறீர்கள். வலவ் குந்த ஃபல்லன் கலீலல் கல்வி, நீங்கள் உங்கள் உள்ளத்திலே ஒரு கனமானவராக, ஒரு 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 ஹார்டான உள்ளம் கொண்டவராக இருந்திருந்தால் லன் ஃபல்லு மின் ஹவுலிக்க, உங்களை சுற்றி இருக்கின்றவர்கள் லன் ஃபல்லு. இதுக்கு சில தஃசீர் உலமாக்கள் சொல்லுகின்றார்கள், அது ஒரு கிளாஸை நாங்கள் கீழே போட்டால் அது எப்படி சிதறுமோ, துண்டு துண்டாக சிதறுமோ, திரும்ப சேர்க்க இயலாது. ஸோ அந்த வசன அந்த சொல்லை பயன்படுத்தி அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்கள் ஹார்டான உள்ளம் கொண்டவராக இருந்தால், நீங்கள் இன்பமான இனிமையான சாஃப்டான இதயம் உங்களுக்கு இல்லை என்று சொன்னால், லன் ஃபல்லு மின் ஹவுலிக்க, உங்களை சுற்றி யார் என்று சொல்லல, மின் ஹவுலிக்க, உங்களை சுற்றி இருக்கிறவர்கள், அது உங்களோட குடும்பமாக இருக்கலாம், உங்களோட ஆஃபீஸில் உள்ளவர்களாக இருக்கலாம், உங்களோட சமூகத்தில் உள்ளவர்களாக இருக்கலாம், அல்லது இந்த நாட்டில் உள்ளவர்களாக இருக்கலாம், இவர்களெல்லாம் லன் ஃபல்லு, அவர்கள் சிதறி போய் விடுவார்கள். எனவே நாங்கள் இனிமையான உள்ளம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்ற இந்த மிக முக்கியமான செய்திகளை எல்லாம் குர்ஆனையும் ஹதீஸையும் பின்னணியாக கொண்டு உஸ்தாத் அவர்கள் இதனை அழகாக சொல்லுகின்றார்கள். இப்படி 100 பாடங்கள் இருக்கின்றன. ஏற்கனவே 20 நிமிடம் முடிந்து விட்டது. எனவே எனக்கு எல்லா பாடத்தையும் உண்மையில் I feel I have an urge, ஒவ்வொரு பாடத்தையும் தனித்தனியாக ஒவ்வொரு மணி நேரம் பேசுவதற்கு எனக்கு அந்த ஏர்ஜ் இருக்கிறது. I feel like doing it. ஆனால் நேரத்தை கணத்தில் கொண்டு நான் இதனை முடிக்கின்றேன். இதில் கடைசியான அந்த பாடத்தை சொல்லி நான் முடிக்கின்றேன். அதுக்கு முன்னால், அது கடைசியான பாடத்தை சொல்வதற்கு முன்னால் இந்த புத்தகத்தின் பின்பக்கத்திலே ஒரு செய்தி இருக்கின்றது. அதனையும் நான் வாசிப்பது பொருத்தம் என்று நினைக்கின்றேன். அது ஒரு முக்கியமான செய்தி. உங்களது கரங்களில் தவழும் இந்நூல் நமது ஆன்மீக வாழ்வையும் லௌகிக வாழ்வையும் போஷித்து வளப்படுத்தி வெற்றிகரமாக அமைத்துக் கொள்வதற்கு வழிகாட்டுகின்ற 100 வாழ்க்கை பாடங்களை உள்ளடக்கியுள்ளது.
அல் குர்ஆன் சுன்னாவையும் ஆரம்பகால அறிஞர்களின் கருத்துக்களையும் அடிப்படையாக கொண்டே பாடங்கள் எழுதப்பட்டுள்ளன. அடையாள புருஷர்களாக கொள்ளத்தக்க பிற்பட்ட காலத்திலும் சம காலத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சில ஆளுமைகளின் வாழ்வும் பணிகளும் பற்றியும் சில பாடங்கள் பேசுகின்றன. மனித வாழ்வின் யதார்த்தத்தையும் அர்த்தத்தையும் புரிந்து கொள்ள, கவலைகள் நீங்க, அச்சம் பயத்திலிருந்து விடுபட, மன அழுத்தத்தை குறைத்து மன அமைதியையும் உள உறுதியையும் பெற, வாழ்க்கையில் நம்பிக்கை பிறக்க, ஆபத்துகளிலிருந்து பாதுகாப்பு பெற, கெட்ட குணங்களை களைய, நற்குணங்களை வளர்த்து கொள்ள, அனைத்துக்கும் மேலாக இறை திருப்தியை பெற்றுக்கொள்ள தேவையான, அனைத்துக்கும் மேலாக இறை திருப்தியை பெற்றுக்கொள்ள, அனைத்துக்கும் மேலாக இறை திருப்தியை பெற்றுக்கொள்ள தேவையான வழிகாட்டல்களை தெரிந்து கொள்ள இந்நூலில் பகிரப்பட்டுள்ள வாழ்க்கை பாடங்கள் அல்லாவின் அருளால் நிச்சயம் துணை புரியும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. தனிப்பட்ட முறையிலும் குடும்ப சகிதமும் வாசிப்பதற்கும் தர்பியா அமர்வுகளிலும் பிற சந்திப்புகளின் போதும் கலந்துரையாடுவதற்கும் உகந்த அற்புதமான ஆக்கங்களை இதை கொண்டுள்ளது. அத்தோடு நான் நேற்று கேள்விப்பட்டேன், ஒரு சகோதரர் அவரோட பிள்ளையோட நிக்கா செரமனிக்கு இதில் 800 காப்பீஸ் ஆர்டர் பண்ணி அந்த நிக்காவுக்கு வாராக்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கறதுக்கு ஆர்டர் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறான்னு சொல்லி. I think that culture is a very important culture. Having said that, let me just touch on the last chapter, and I'm done within 2 minutes, inshallah. So, கடைசி சாப்டர், இன்னும் 100 ஆண்டுகளுக்கு பின். It's very impactful because I spend a lot of time on this last chapter. இன்னும் 100 ஆண்டுகளின் பின் இந்த சாப்டரிலே உஸ்தாத் அவர்கள் இந்த ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ண சொல்றார். நாங்கள் 100 ஆண்டுகள் போயிட்டுது. இப்போ நாங்கள் 2125ஆம் ஆண்டு. இந்த ஆடியன்ஸில் இருக்கிற யாருமே இல்லை. 2125ஆம் ஆண்டு ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி பார்க்க சொல்றார், சிந்திக்க சொல்றார். இந்த இதில் யாருமே இல்லை. நாங்கள் இந்த உலகத்தில் யாருமே இல்லை. நாங்கள் எல்லாம் எங்கே இருக்கிறோம்? நாங்கள் இந்த மண்ணிலே துராபாக இருக்கிறோம். அல்லாஹ் தஆலா எங்களை படித்து சொல்ல போக கூட, யா அய்யுஹன்னாஸ் இன் குன்தும் ஃபீ ரைபின் மினல் பஅஸ் ஃபஇன்னா ஹலக்னாக்கும் மின் துராப்.
மனிதர்களே, உங்களுக்கு மீண்டும் எழுப்பப்படுவீர்கள் என்று நம்பிக்கை இல்லை என்று சொன்னால், உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் இதை பாருங்க என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். இன் குன்தும் என்று அந்த ஒரு இன் என்ற அந்த ஹர்ஃப், அதுக்கு பதிலாக ஃபா. இன் குன்தும் ஃபி ரைபி மினல் பாஸ் ஃப இன்னா ஹலக்னாக்கும் மின் துராப். நாங்கள் துராபாக, மண்ணில் மூலக்கூறுகளாக நீங்கள் இருந்தீர்கள். நாங்கள் எல்லாம் இந்த பொடியெல்லாம், இப்போ நான் 72 கிலோ பாரம். That means எனக்கு இருக்கிறது 45 kilo oxygen, 12 kilo carbon, 4 kilo hydrogen, இன்னும் 2 kilo nitrogen, calcium, magnesium, phosphate, molybdenum, zinc. That's it. பூமியில் மண்ணிலிருந்து, இந்த பூமியில் இருக்கின்ற இந்த மண்ணிலிருந்து தான், மண்ணில் இருக்கின்ற இந்த மூலக்கூறுகள் தான் நாங்கள். அதிலிருந்து தான் நாங்கள் வந்தோம், நாங்கள் திரும்ப போக போகிறோம். எனவே 100 ஆண்டுகள் பாருங்கள். அல்லாஹ் குர்ஆன்ல இதில் சொல்றானே, ஹல் அத்தா அலல் இன்சான ஹீனும் மினத் தஹர் லம் யகுன் ஷைஅன் மதுக்கூரா. இன்றைக்கு எங்களுக்கு பேர் இருக்குது, ஊர் இருக்குது, அட்ரஸ் இருக்குது, ப்ரொஃபைல் இருக்குது. We are somebody, right? அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் இதுக்கு முன்னுக்கு பாருங்க, 100 வருஷம் நீங்கள் பிறந்ததுக்கு முன்னால் ஒரு 10 வருஷம் பாருங்க, where were you? நீங்கள் இருந்தீங்க, இல்லாமல் இருக்க இல்லை. ஏன்னா இதெல்லாம் நீங்கள் எல்லாம் மூலக்கூறுகள் தான். நாங்கள் எல்லாம், நான் 65ஆம் ஆண்டு பிறந்தேன். 64ஆம் ஆண்டு நான் எங்கே இருந்தேன்? நான் இருந்தேன். இந்த மூலக்கூறுகள் இருந்தது, பூமியில் இருந்தது, செத்து இருந்தது. குன்தும் அம்வாத்தன் அஹ்யாக்கும். இப்பொழுது அந்த செத்த மூலக்கூறுகள் எல்லாம் இப்போ உயிரோட இருக்குது. நாங்கள் தண்ணியை குடிக்க விட ஹைட்ரஜன், ஆக்சிஜன் ரெண்டு செத்த மூலக்கூறு குடிச்ச உடனே அது உயிர் வருது. ஸோ அது மாதிரி அல்லாஹ் தஆலா இதை ஞாபகப்படுத்துகிறான். அதே இதை உஸ்தாத் அவர்கள் கடைசி சாப்டரில் ஞாபகப்படுத்தி சொல்கிறார், இன்னும் 100 வருஷத்தில் நாங்கள் எப்படி நாங்கள் ஹல் அலல் இன்சான் ஹீனும் மினத்தஹர் லம் யகுன் ஷைஅன் மதுக்கூரா, ஒரு ஞாபகப்படுத்தக்கூடிய நேம் இல்லாமல், அட்ரஸ் இல்லாமல், ப்ரொஃபைல் இல்லாமல், ஒன்றும் இல்லாமல் இருந்துச்சு ஒரு காலம். அது மாதிரி காலம் திரும்ப வரப்போகுது. நேம், எங்களோட நேம், அட்ரஸ் எல்லாம் போயிடும். அப்படியான ஒரு காலம் வரும், நீங்கள் அதை நினச்சிக்கோங்கன்னு சொல்லி அந்த சிந்தனையை தூண்டி விட்டுட்டு அதை முடிக்கிறார். அதே சிந்தனையை நாங்கள் தொடர்ந்தும் நாங்கள் திங்க் பண்ணுவோம் என்று சொல்லி நானும் முடிக்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.